ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆர்சிபி பிளேயர்ஸ் கிட்ட வந்து ஹேண்ட் ஷேக் வந்து பண்ணாமல் dhoni வந்து தவிர்த்தது பெரிய அளவில் வந்து சர்ச்சையாக வந்து மாறி இருக்கு. dhoni வந்து இந்த மேட்ச்சில் வந்து கண்டிப்பாக சிஎஸ்கே ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்தார். கடந்த சீசன்லேயே பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் ஜடேஜா வந்து அந்த ஒரு பாலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் அடிக்கிற மாதிரி நிலமை வந்து இருந்திருக்கும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபோர் அடித்து விட்டுருப்பார் ஜடேஜா. அப்போ வந்து லாஸ்ட் இயர்லேயே வந்து dhoni வந்து வேக வேகமாக ஓடி வந்து ஜடேஜாவை தூக்கி கொண்டாடி அவரோட எமோஷனை வெளிப்படுத்தியிருப்பார். இந்த மாதிரிலாம் அவர் வந்து எப்போதும் பண்ண மாட்டார் dhoni. ஆனால் லாஸ்ட் சீசனில் அந்த மாதிரி பண்ணார். இந்த சீசனில் இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா அவுட் ஆனோன்னா கோவப்படுறாரு, ரொம்ப சோகமாக உட்காந்துருக்காரு. அந்த மாதிரி அவரோட எமோஷன்ஸை இப்போ dhoni வந்து வெளியில் வந்து காட்டுறாரு. அந்த மாதிரி ஹேண்ட்ஷேக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா dhoni வந்து அந்த கிரவுண்டுக்கு வெளியில் இருந்த ஆர்சிபி பிளேயர்ஸு கோச் அவங்கக்கிட்ட வந்து ஹேண்ட்ஷேக் பண்ணியிருப்பார். பட் ஆர்சிபி பிளேயர்ஸ் கிட்ட யாருக்கிட்டையுமே ஹேண்ட்ஷேக் பண்ணாமல் அவர் பாட்டுக்கு வந்து போயிருப்பார். ஸோ வந்து இது வந்து ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி பலரும் பார்த்தீங்கன்னா இதை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கேகேஆர் அணியினுடைய மென்டரான கௌதம் கம்பீர் இதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு dhoni வந்து விமர்சனப்படுத்தி பண்ணியிருக்காரு. வெற்றியோ தோல்வியோ ஒரு யங் பிளேயர் கூட வந்து தோத்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து ஹேண்ட்ஷேக் வந்து பண்ணிட்டு தான் போவாங்க. dhoniக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, cricket டோட இறுதி காலகட்டத்தில் இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப நான் dhoni கிட்ட கொஞ்சம் கூட இதை வந்து எதிர்பார்க்கல, dhoni பண்ணது வந்து பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் வந்து கமெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.